Athithi Bhairavi ஆன்மீகம் யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கோடான கோடி கடனை அடைக்கும் பெருமாள் குறைய ஒருவரி மந்திரம் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லும் பொழுது அற்புதமான பலன்கள் உங்கள் வீட்டு கதவை தட்டும். என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பெருமாளை இந்த முறையில் பூஜை செய்து இந்த நெய்வேத்தியம் வைத்து அதுவும் இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யுங்களே, நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை படிப்படியாக குறைந்து வாழ்க்கையில் நிம்மதி பிறக்கும். எத்தனையோ பேர் செலவுக்கு கூட கஷ்டப்படுற நிலைமை இருக்கும். ஆனால் இதற்கு முன்பு செல்வ செழிப்பான நிலையில இருந்திருப்பாங்க. இந்த கஷ்ட நிலையெல்லாம் மாறணும்னா ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் பெருமாளை இந்த முறைகள் வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாம எத்தனையோ பேர் வாழ்க்கையில தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. வருமானம் வருவதற்கு எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லாத நிலைமை கூட இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு வரி மந்திரம் தாங்க. கோடான கோடி கடனை அடைக்க பெருமாள் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். இந்த அற்புதமான மந்திரத்தை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய் சொல்லி வழிபாடு செய்யுங்களே, நிச்சயமாக இழந்த பொருட்கள் அனைத்துமே நீங்க திரும்ப பெறுவீங்க. என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தினமுமே இந்த மந்திரம் சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் பெருமாள் படத்திற்கு முன்பாக அமர்ந்து ஒரு சின்ன நெய்வேத்தியம் வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முடியாதவங்க இந்த ஒரு வாரம் வாரத்தில் ஒரு தடவை கும்பிட்டுக்கலாம். ஆனால் எனக்கு கடன் சுமை ரொம்ப இருக்குது, கடன் பிரச்சனை வந்து தீர்க்க முடியாத அளவு இருக்குது, வாங்கிய கடனை திரும்ப நான் அடைக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்க தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் சொல் செய்து வாருங்க இந்த பூஜையை. கோடான கோடி செல்வங்களை வாரி கொடுப்பார் பெருமாள். உங்கள் பிரச்சனையை விரைவாக நிச்சயமாக தீர்த்து வைப்பார். என்னன்னு சொல்லி பார்க்கலாம். தினமுமே காலையில் எந்திரிச்சு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் எல்லார் வீட்லேயுமே பெருமாள் படம் நிச்சயமாக நம்ம வச்சுருப்போம். அவர் படத்தை சுத்தம் செஞ்சுட்டு நெய் விளக்கு ஏற்றி வைங்க. ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு கொஞ்சமாக கல்கண்டு நெய்வேத்தியமாக வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்வது சிறப்பு. அதிலும் குறிப்பாக இந்த மந்திரத்தை பெருமாள் படத்துக்கு முன்பாக நீங்கள் என்ன செய் விளக்கேற்றி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றுவது வந்து இரட்டிப்பு மடங்கு பலன் கிடையாது, இரநூறு மடங்கு பலன் உங்களை வந்து சேரும். அதுவும் இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் பசுமாடு தொழுவம் இருந்துச்சுன்னா அந்த மாடை பார்த்து சொல்கிறது ரொம்ப சிறப்பு. ஆனால் சொல்ல முடியாது, மாடு வந்து திடீர்னு வந்து உதைக்கிற மாதிரி இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா பிரச்சனையாயிரும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பசுமாட்டுக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுமே ஏதாவது ஒரு உணவு, வாழைப்பழம், வெல்லம் கலந்த பச்சரிசியில் வெல்லம் கலந்த இந்த மாதிரி ஒரு உணவு கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப இல்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு வீட்டு பூஜை அறையில் பெருமாள் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்பாக நெய் விளக்கு ஏற்றி வைத்து சின்ன நெய்வேத்தியம் கல்கண்டு இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கடன் தீர்ப்பதற்கான மந்திரம் இதுதான். ஓம் யக்ஷராஜாய நமக, ஓம் யக்ஷராஜாய நமக, ஓம் யக்ஷராஜாய நமக. இந்த மந்திரத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் சொல்லும் போதே வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்க துவங்கிடும். கடன் சுமையிலேருந்து விடுபடுவீங்க. வருமானத்துக்கு தேவையான அத்தனை வழிகளையும் பெருமாள் உங்களுக்கு காமிச்சு கொடுப்பாரு. முடிஞ்சா குருவாயூரப்பன் புகைப்படம் இருந்துச்சுன்னா போதும், அந்த சாமி படத்துக்கு முன்பாக கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் பெருமாள் படத்துக்கு முன்பாக விளக்கேற்று வைத்து கல்கண்டு நைவேத்தியம் வைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி கடைசியாக தீப தூப ஆராத்தை காமிச்சு வ வழிபாடை நிறைவு செஞ்சிருங்க. எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலுமே வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு வழிபாடு செய்து நம்ம செய்யும் பொழுது அது நிச்சயமாக அது தீர்க்கப்படும். எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் தான் சரிதான், பரிகாரம் ஒன்று இருக்கும். ஒரு பிரச்சனைன்னு ஒன்று இருந்தாலே அதுக்கு தீர்வுன்னு ஒன்று இருக்கும் மாதிரி எவ்வளவு கஷ்டமான நிலையிலையும் நம்ம வழிபாடு செஞ்சு செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த கஷ்டம் எல்லாமே தீர்ப்பதற்கு கடவுள் அருள் இருந்தால் நிச்சயமாக நம் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அப்படி இன்னல்கள் வாழ்க்கையில் தீர்க்க முடியாமல் அப்படியே கிடக்குதுன்னா இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு இறைவர் பாதத்தில் முன்பாக எல்லாத்தையும் கொட்டிடுங்க. எனக்கு இவ்வளோ கஷ்டம்லாம் இருக்குது, கடன் சுமை. பெருமாள் படத்திற்கு துளசி மாலை உங்கள் கையாலேயே தொடுத்து மாலையாக முக்கியமாக நீங்கள் போடுங்க. டெய்லியுமே போட முடியலன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் வருதில்ல, அந்த சனிக்கிழமையில வந்து துளசி மாலையை வந்து மாலையாக தொடுத்து நீங்கள் போட்டு வழிபாடு செய்யுங்க. உங்கள்கிட்ட இருக்க கஷ்ட நிலை எல்லாத்தையுமே பெருமாள் பாட பாதத்தில் போட்டுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. நிச்சயமாக ராஜா போன்ற வாழ்க்கை வாழ இந்த யக்ஷ ராஜாய நமக இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. இன்பம் உங்கள் வீட்டு வாசல் கதவை தட்டும். நிச்சயமாக பெருமாள் படத்திற்கு முன்பாக உங்களால் என்ன நைவேத்தியம் சாப்பாடு செஞ்சு வச்சு வழிபாடு செய்கிறதா செய்யலாம். சாதம் ரெடி பண்ணி, இல்லைன்னா சின்ன கல்கண்டு வைக்கலாம், இல்லாட்டி கொஞ்சமாக பாலில் நாட்டு சர்க்கரையை போட்டு ஒரு ஏலக்காய் போட்டு கூட வைக்கலாம். நல்லது. தொடர்ந்து அதிதி பைரவி ஆன்மீகம் யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி. கடன் தீர்க்கும் இது ஒரு அற்புதமான மந்திரம். இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். நிச்சயமாக வாழ்க்கையில் ஒளி வீசக்கூடிய ஒரு அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பெருமாளை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அந்த மகாலட்சுமி தாயார் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ரெண்டு பேர் அருளும் இருக்கும்போது வீடே நல்ல ஒரு சுப சுபிக்ஷமான நிலைமை ஏற்பட்டு கடன் சுமை தீர்க்கப்படும்.